பேரவை தலைவர்களே எதிர்கட்சி தலைவர் அவர்கள் யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது கொண்டு வந்த இவர் சிக்கல் என்று சொல்லுகிறார் சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது நாங்கள் செய்தது தவறோ தவறு இல்லையோ நான் அந்த வாதத்திற்கு போகல அந்த வரல இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம் இல்லை என்றால் கூட்டணி ஒட்டி விலகுவோம் என்று சொல்வதற்கு தகுதி இருக்கிறதா கொண்டு வரலாம் அரசு கொண்டு வந்திருக்கு எல்லா வித தகுதியும் உண்டு அந்த ஊர் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு அரசுக்கு வாய்ப்பு உண்டு அதை நீங்க வலியுறுத்துவதற்கு தயாரா அதுதான் என்னுடைய கேள்வி பேரவைத் தலைவர்கள் வாக்குறுதியை கொடுத்தது உண்மைதான் அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பு சொல்லல ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம் இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அறிவுதல் இருக்கிறதா என்று தான் கேள்வி கொடுக்குறேன் நாங்களும் ஆட்சிக்கு வரல ஒரு நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரல ரெண்டு மாதத்திற்கு முன்னாடியே பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்து இருபத்தாறு மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போ கூட்டணி சேர்ந்துருக்கிறீல்ல யாரை ஏமாற்றுவது நாடகம் அதை சொல்ல நினைக்கிறேன் நீங்கள் அந்த கட்சியோடு அது கூட சிறமாட்டோம் அதுதானே கேட்குறேன் அதுக்கு சொல்லுவேன்